என்னுடைய அன்பான மாலை வணக்கம் இந்த உணர்ச்சிகரமான வேலையில் சிவகிரி நகரெல்லாம் அனைவரும் கூட ராமசாமி கவுண்டர் ஐயா குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளாக அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு இது கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தும் அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து எங்கேயுமே பார்த்திடாத நாம கேட்காத ஒரு கோழைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய யாரும் நம்முடைய தோட்டம் நம்முடைய காடு நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில் விவசாயம் சார்ந்து இருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம் ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க அதே போல் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறாங்க கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்த வந்திருக்கிறான் பேரக்குழந்தை அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறான் அடுத்த நாள் காலையில பேரக்குழம்ப கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறான் யோசிச்சு பாருங்க இதற்காக நாமெல்லாம் உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் நாம இருந்திருக்கலாம் நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம் நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம் அதனால தான் அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம் நேரத்தை கொடுத்து சிவகரியும் ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருந்தான் இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர் பல முறை நாம வந்திருக்கோம் மகிழ்ச்சிகரமான நேரத்துல வந்திருக்கிறான் இன்னைக்கு துக்ககரமான நேரம் இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க இது அப்படியே பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா நாமக்கல் பகுதியில் ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்தி பகுதியில் பகுதியில குப்பிச்சிபாளையத்துல இரட்டை கொலை அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்ட சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தலு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள் அவருடைய துணைவியார் சாமியாத்தல் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது ரகன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் மிக அருகில் சோமலை கவுண்டம்பாளையத்தில் தெய்வ சிகாமணி ஐயாவர்களும் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்தில் அடித்து படுகொலை இந்த பகுதி சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இது முதல் குலை அல்லங்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா சோமலை கவுண்டம்பாளையத்தில் கைது பண்ணல பல்லடம் பகுதியில கள்ளக்கிணறுல கைது ஆயிருக்கிறாங்க ஏன்னா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் மது அடைந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி சாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாம இருக்கிறாங்க அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க ஆனா காவல்துறை எப்பொழுதுமே விட்டுக் கொடுப்பவர்கள்லாம் அல்ல எப்பொழுதும் காவல்துறையை தான் நம்ம பாக்குறோம் தான் பேசுறோம் அவங்க வந்தா கூட யாராங்க எந்திரிச்சு நின்னுக்கும் காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பார்க்கலாம் எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க ஆனா நம்முடைய மாநிலத்துல எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள் ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு எங்கேயோ காவல்துறை கோட்ட வர்றாங்க இன்னும் வேகமாக விவேகமாக இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும் செவ்வாய்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறாங்க இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்தில் கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க வரும் பொழுது குறிப்பிடுத்துட்டு வந்தேங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மூணு வருஷம் சேர்த்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு மூணு வருஷத்துல பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம் போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா

அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் நடக்கிற தேர்தல் நாளை காலையில எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும் அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கும் அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும் அரசுக்கு அந்த தைரியம் கிடையாது அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை அதனால் இது அனைத்தையும் கண்டித்து சிவகரில் நின்று கொண்டிருக்கின்றோம் இந்த அற்புதமான மண் நின்று கொண்டிருக்கின்றோம் அந்த இரண்டு போன்ற இரண்டு போன இரண்டு ஆன்மாக்கள் இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா கதிரி தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார்கள் தேம்பி எழுது கொண்டிருக்கின்றார்கள் எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி இல்ல எப்படி பாருங்க காதை வெட்டி தோடு சொந்தங்களே ஒரு பக்கம் நம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஒரு அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்தை சொல்றீங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்து சிவகிரியில ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்கே வந்து நின்று கொண்டு இருக்கின்றோம் அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போது வேகமா புடிங்க இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம் ஐயா உங்க மேல மரியாதை இருக்கு ஆனா அந்த மரியாதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க ஐயா சுதாரிச்சு வேகமா புடிங்க ஆனால் அருமை சொந்தங்கள்ல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மேடையில் நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழ் மாநில காங்கிரஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இந்திய ஜனநாயக கட்சி புதிய நீதி கட்சி கொங்கு நாடு கவுண்டர் முன்னேற்ற சங்கம் பெருந்தலைவர் மக்கள் கட்சி உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள் எல்லாரும் ஒரே கருத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் நீங்க பிடிக்கல அப்படின்னா நாங்கள் வீதிக்கு வர வேண்டி இருக்கு தான் காவல்துறை நண்பர்களே நாங்க சொல்றதை நல்லா கேட்டிருக்கோம் அந்த கூட்டத்தில் எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது ஏன்னா ஒரு ஒரு ஊரா சோமல கவுண்டம்பாளையம் கள்ளக்கிணர் அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க நாமக்கல் பரமத்திவேன் எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும் ரெண்டு நாள் பேசுவோம் ஆறு மாசத்துல மறந்துடுவோம் அடுத்த கொலை நடக்கும் மறுபடியும் பேசுவோம் மறந்துடும் அடுத்த கொலை ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை சென்னிமலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது இன்னைக்கு பாருங்க ஐயா நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டோங்க ஐயா துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும் முதலமைச்சர் தான் இங்க வரணும் அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்க கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காலையில் இருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்தில் நான் அமர்ந்த அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாம் நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்தில் இன்னொரு ஊர்ல இன்னொரு விவசாய குடும்பத்தில் இன்னொரு தாத்தா பாட்டியோ அப்பா அம்மாவோ அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில தமிழகத்தில் இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய கொலையின் மூலமாக அதை என்று கொண்டு வருவது நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரன் பிடிக்கல உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பிப்போம் ஐயா அதற்கும் அதே உணர்ச்சி வேகத்தோடு நீங்க வரணும் காரணம் இங்க நாம் எந்த ஒரு குடும்பத்தையும் தரம் பிரிச்சு பார்க்க போறது இல்லைங்க ஐயா யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு கொலையை நாம கூடாதுங்க ஐயா ஒரு சமுதாயத்துல இது ரொம்ப தப்பு இது ரொம்ப தப்புங்க இரண்டாவது இல்லை இன்னைக்கு வந்திருக்காங்க மைக் எடுக்கிறாங்க மேடை போட்டு பேசுறாங்க திமுக திட்டிட்டு போறாங்க அப்படி இல்லைங்க எத்தனையோ கட்சி சாராத நண்பர்கள் கலந்து இருக்கிறீங்க பார்த்தாவே தெரியுதுங்க இல்ல எந்த அரசியல் கட்சி இல்லை நான் அந்த போராட்டத்துக்கு வர நிறைய பேர் இருக்கிறீங்க கட்சியை சார்ந்த நண்பர்கள் துண்டு போட்டிருக்கீங்க கரவேட்டி கட்டி இருக்கிறீங்க அவங்களை வந்து இருக்கீங்க அத்தனை எத்தனையோ நண்பர்கள் இன்னைக்கு நடுநிலையானவர்கள் ஒரு தேர்தலில் ஓட்டு மட்டும் போடுறவங்க நல்ல கட்சி எதுன்னு பார்த்து ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நூற்றுக்கணக்கான நண்பர்கள் ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஐயா முதலமைச்சர் அவர்கள் தினமும் அவருக்கு பாராட்டு விழா நடத்துறாங்க ஸ்டாலின் ஐயா தினமும் எதுக்கு பாராட்டு விழா தமிழகத்திலே கொலை குற்றங்கள் அதிகரித்திற்காக பாராட்டு விழாவா இல்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நான் உங்களுக்கு படிச்சு காட்டங்கம்மா மூணு வருஷத்துல எவ்வளவு பதினாறாயிரத்தை தாண்டி போக்சோ கேஸ் மட்டும் அதற்கு பாராட்டு விழாவா பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கு அதற்காக பாராட்டு விழாவா இல்ல டாஸ்மாக வருமானம் ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி நின்றுட்டு இருக்குது அதுக்காக பாராட்டு விழாவா இந்தியாவில் எங்கேயுமே இல்லாம ஒரே நாளில் இரண்டு அமைச்சர்கள் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதற்கு பாராட்டு விழாவா அதற்கு பாராட்டு விழா இந்தியாவில் எங்கேயுமே இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாள் பதவியில் இருந்து மாற்றப்பட்டிருக்கின்றார் இது லல்லு பிரசாத் யாதவ் அவங்க பீகார்ல முதலமைச்சராக இருந்த பொழுது கூட இரண்டு அமைச்சர்கள் ஒரே நாளில் மாற்றப்படவில்லை அவ்வளவு மோசமான ஆட்சியிலும் கூட காரணம் ஒரு அமைச்சர் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போறாரு ஒன்றரை வருஷம் கழிச்சு வெளியே வர்றாரு மறுபடியும் அதே பொறுப்பு கொடுக்கறாங்க மறுபடியும் சாராயத்தை விற்கிறாங்க ஐம்பதாயிரம் கோடியை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொல்றாங்க எதற்காக ஜாமீன் கொடுத்தோம் நல்லவங்க நாங்க ஜாமீன் கொடுக்கலீங்க ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஜாமீன் கொடுத்தோம் நீங்க என்ன பண்றீங்க மறுபடியும் அரசு அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு மறுபடியும் தப்பு பண்றீங்க அமைச்சரவை நீக்கவில்லை என்றால் கொடுத்த ஜாமீன் நாங்க ரத்து பண்ண போறோம் கைதுக்கு பயந்து கொண்டு ஐயோ மறுபடியும் பிடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க கைதுக்கு பயந்து கொண்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சரவையில் இருந்து நிற்கிறாங்க பொன்முடி அவர்கள் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு தானே காசு ஓட்டு போட்டீங்க ஓசியில தானே பஸ்ல போறீங்க வைணவம் சமயம் நம்முடைய நம்ம இயக்குகின்ற கடவுள்களை தவறாக பேசுவது மிக மிக வன்மையாக கொச்சையாக பேசுவது வரம்பையெல்லாம் தாண்டி போயாச்சு அதன் பிறகு பதவியில் இருந்து நிக்கிறாங்க போன வாரம் சென்னை உயர் நீதிமன்றம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் துரைமுருகன் அவர்கள் மூன்று அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு புகாரை கீழிருந்த நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க இவங்க அதை செல்லாது மறுபடியும் நாங்கள் என்கொயரி பண்றோம் மறுபடியும் இதற்கு உயர்நீதிமன்றத்தில் கேஸ் நடத்துவோம் மூன்று அமைச்சர்கள் மீது ரத்து செய்யப்பட்ட குவிப்பு வழக்கு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கிறான் பதிமூன்று அமைச்சர்கள் மீது இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு புகார் நடந்து கொண்டிருக்க ஆனால் அன்பு சொந்தங்களே இந்த தவறுங்கிறது ஒரு இடத்துல நடக்காதுங்க நிர்வாகம் மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறது நிர்வாகம் மொத்தமாக தோற்று விட்டது மொத்தமா நிர்வாகம் தோத்தாச்சு அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல பாராட்டு விழா இவர்களாக இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இருக்கின்றோம் காரணம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாசத்துல தமிழகத்திற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடையை அகற்ற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றோம் இதை விட மோசமான ஆட்சி தமிழகத்தினுடைய வரலாற்றுல பார்த்ததே இல்லை இதுல முதலமைச்சர் சொல்றாரு அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்த டூ பாயிண்ட் ஜீரோ பார்ப்போமா டூ பாயிண்ட் ஜீரோ அது இந்தியன் டூ பாயிண்ட் ஜீரோ பார்த்த மாதிரிதான் அவங்க கடைசியா அந்த தாத்தா வேற இந்த தாத்தா வேற இந்த டூ பாயிண்ட் ஜீரோன்னு எது வந்தாலும் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியுங்க அவரே அவருக்கு மார்க் போட்டுக்கிறாரு indian 2.0 மாதிரி நானு 2.0 வருவேன் 2024 அதனால அன்பு சொந்தங்களே நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கட்சியை தாண்டி நிற்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நண்பர்கள் தொண்டர்கள் எல்லங்க இருந்தாலும் உங்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் நீங்களும் ஏற்றக்கொண்டுதான் ஆக வேண்டும் இந்த ஆட்சில சட்டம் ஒழுங்கு சீறுளைந்திருக்கிறது என்பது நீங்களே உங்க குடும்பத்தில் பொண்ணுங்க இருக்காங்க உங்க குடும்பத்துல வயசானவங்க இருக்காங்க உங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அவங்களும் தோடத்துல இருக்காங்க இது வந்து நம்ம அரசியல் கட்சியாக ஒப்புக்கு சப்பானியாக இல்ல நாம திட்டுவோம் திமுக அப்படி சேர்ந்து இறங்க வேண்டிய நேரம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்ம எல்லோரும் களத்துக்கு வருவதற்கு நீங்க தயாரா இருக்கணும் நான் தயாராகிட்டே நம்முடைய தலைவர்கள் தயாராயிட்டாங்க நம்முடைய சகோதரிகள் தயாராயிட்டீங்க எல்லோரும் களத்துக்கு வருவோம் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை சிவகிரி மண்ணிலிருந்து எடுப்போம் அந்த உண்ணாவிரதத்தை நம்ம கலைக்கிறோம்னா முதலமைச்சர் மட்டும்தாங்க ஏன் வந்து கலைக்க முடியும் யாரும் வந்து கலைக்க முடியாது அந்த அளவுக்கு அது உண்ணாவிரத போராட்டமாக இருக்கும் அதற்கு முன்பாக அந்த இரண்டு வாரத்துல நீங்கள் குற்றவாளிகளை பிடிங்க என்னமோ பண்ணுங்க ஆனா எங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுங்க என்பதற்காகத்தான் உடனடியாக சிவகரியில இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நம்ம எல்லோரும் இங்கே கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றோம் அது மட்டும் இல்ல அருமை இன்னொரு விஷயம் இருக்கு ஏன்னா நம்ம கிராமத்து பகுதியில் இருக்கிறோம் சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறேன் ஏன்னா கிராமத்து பகுதியில தான் அறிவார்ந்தவர்கள் அதிகமா இருக்கிறாங்க தேசப்பற்றாளன் குறிப்பா மொடக்குறிச்சி ஈரோடுல தேசப்பற்றாளன் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பெகல்காமல் நடந்தது நம்ம யாரும் ஏத்துக்கவே மாட்டோங்க ஐயா யாரும் ஏத்துக்க முடியாது ஏப்ரல் இருபத்தி இரண்டு பெகல்காம் காஷ்மீர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பள்ளத்தாக்கு ஐயா இருபத்தி ஆறு பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் இருபத்தி ஆறு பேர் இருபத்தி அஞ்சு பேர் இந்தியர்கள் ஒரு நேபாள் இருபத்தி பேர் அவங்க எல்லாரும் யாருங்க ஐயா கர்நாடகா ஹூபலி சிமோகா நம்ம ஆந்திர பிரதேஷ் நெல்லூர் காரரு இவங்க எல்லா டூர் போறாங்க எல்லாம் அந்த கோடை கால விடுமுறைக்கா புதிதாக திருமணமாகி போனவங்க இருக்கிறாங்க ஹனிமூன் போனவங்க இருக்கிறாங்க திருமணமாகி ஒரு வாரம் ஆன நேவி ஆபிசர் அவங்க இருக்கிறாங்க இருந்து காஷ்மீருக்கு போய் பார்க்கணும் இதுவரைக்கும் போனது இல்லைன்னு போன கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் நான்கு பேர் அவங்க இருபத்தி ஆறு பேர்த்தையும் கொடூரமாக தீவிரவாதிகள் மதத்தினுடைய பெயர்ல நீ எந்த மதம் நீ இஸ்லாம் மதமாக இருந்தா குரான்ல இருந்து ரெண்டு வார்த்தையை படி உனக்கு தெரியாதா அப்ப நீ இந்து மதம் இங்க வந்து நெல்லு அவங்கள முட்டிங்கால் போட வச்சு இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் எப்படி எக்ஸிகியூஷன் ஸ்டைல் முட்டிங்கால் போட வச்சு மண்டையில பின் மண்டையில சுடுவாங்களோ அது போன்று கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார் அதையும் நாம் கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம் காரணம் இதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லைங்க இஸ்லாமில் அதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் சில தீவிரவாதிகள் இருக்கிறார் அவர்களால் இஸ்லாம் மதத்துக்கே கெட்ட பேர் எல்லோருக்குமே கெட்ட பேர் இருபத்தி ஆறு பேர் அப்பாவிகளை கொண்டிருக்கின்றார்கள் அதையும் ஒரு நாடாக நாம் ஒன்றாக இணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு நாம சொல்லி இருக்கோம் பாகிஸ்தான்ல இருந்து யார் இங்கே இருந்தாலும் உடனடியாக திரும்பி செல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றோம் யார் இந்தியாக்குள் இருக்கக்கூடாது இந்தியா முழுவதும் முதலமைச்சர்கள் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க நான் தமிழ்நாடு முதலமைச்சர் சம்பந்தமாக எந்த வேலையுமே ஆரம்பிக்கணும் இந்திய அரசு உள்துறை அமைச்சர்கள் என்ன சொல்லிருக்கிறாங்க அமித்ஷா அவர்கள் பாகிஸ்தான்ல இருந்து யாராவது விசாவோடு உடனே கிளம்பி போயிருங்க அட்டாரி பாடல்ல கிளம்பி போயிருங்க வாகா பாடல வராது அதற்கு பேச்சு மூச்சு இல்லாம தீவிரவாத ஆதரிக்கிறீங்களா எல்லா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் எதிர்த்து பேசும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பரிதாபமான நிலை ஐயோ எதிர்த்து பேசினா ஓட்டு வங்கி கிளஞ்சு போயிருமோ எதிர்த்து பேசாம இருப்போம் அதையும் பார்க்கின்றோம் அதையும் நாம் கண்டிக்கின்றோம் அது மட்டும் இல்லை எல்லோருக்கும் கோபத்தில் இருக்கும் அரசு திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற கோபத்தில் புல்வாமா இருக்கட்டும் பாலாக்கோட்டாக இருக்கட்டும் இரண்டு முறை நடந்த பொழுதும் ஒரு கடுமையான பதிலடியை நம்முடைய இந்திய திருநாடு திரும்ப நாம கொடுத்திருக்கோம் இந்த முறை பிரதமர் அவர்களிலிருந்து எல்லோரும் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் பாகிஸ்தானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பதிலடி என்பது அடுத்து எப்பொழுதும் சரித்திரத்தில் இது போன்ற நிகழ்வை நடத்துவதற்கு அவர்களுக்கு தைரியம் இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக இருக்கிறாங்க புல்வாமாக்கு பதிலடி கொடுத்தோம் திரும்ப பாலாக்கோட்டுக்கு பதிலடி திரும்ப கொடுத்திருக்கிறார் உலக நாடுகள் எல்லார்த்தையும் ஒருங்கிணைந்து பாகிஸ்தான் அப்புறப்படுத்துவதற்கான வேலையில் இறங்கி இருக்கிறாங்க வரக்கூடிய நிதி உதவியை நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க ஏழு பில்லியன் டாலர் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு மூன்று நதிகளுடைய தண்ணி போதுங்க அதை நிறுத்துறாங்க எல்லா விதமான பிரச்சனையும் கொடுத்து எந்த விதமான ஒரு தீவிரவாதியும் பாகிஸ்தான்ல இருந்து தைரியமாக இங்கே வரக்கூடாது பாப்பீங்க பிரதமர் அவர்களும் தினமும் முப்படை கூப்பிட்டு மீட்டிங் போட்டு நேற்று அதனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமரை பொறுத்தவரை உறுதியான நிலைப்பாட்டோடு அவர் இருக்கின்றார் உறுதியான ஒரு முடிவெடுக்கத்தான் போறார்கள் ஆனா நாம ஒரு பொதுமக்களாக நமக்கு இந்த எண்ணம் இருக்க வேண்டும் நாட்டினுடைய இறையாண்மையின் மீது ஒரு எண்ணம் இருக்க வேண்டும் முதலமைச்சரை பொறுத்தவரை நாடு முக்கியம் என்று நிற்க வேண்டுமோ தவிர ஓட்டு வங்கி முக்கியம் என்று நிற்கக்கூடாது அதையும் கண்டித்து சிவகிரியில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அருமை சொந்தங்களே எல்லோரும் நேரம் கொடுத்து இங்க வந்திருக்கிறேன் அதுக்காக முதல்ல நம்முடைய அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் சொன்னது போல உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறேன் இருபதாம் தேதியும் அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடாது ஒருவேளை வாய்ப்பு இருக்குன்னா காவல்துறை சரியாக செயல்படவில்லை என்றால் இருபதாம் தேதியும் நீங்கள் வர வேண்டும் என்று இப்பொழுதே உங்களுக்கு நான் ஒரு அழைப்பேன் இந்த நேரத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் எல்லாம் தேதி நாம யோசிக்கணும் தொடர்ந்து சொல்லிட்டு சோமகாண்டம் பாளையத்தில் ஆனோடனே முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் எழுதணும் ஐயா சிபிஐக்கு கொடுங்க ஈகோ இஷ்யூவே இல்ல ஓ சிபிஐ மத்திய அரசு தமிழ்நாடு காவல்துறை மாநில அரசு கையில் இருக்கு எதுக்கு சிபிஐ கொடுக்கணும் நான் கேட்டது ஐயா சிபிஐக்கு தயவு செஞ்சு கொடுங்க இதுல ஈகோ பாக்காதீங்க ஏன்னா ஒரு காவல்துறை என்பது கை கட்டி போட்டிருக்கிறோம் பந்தோபஸ்து பண்ணணும் நீங்க வந்தீங்கன்னாவே ரோட்ல ரெண்டாயிரம் பேர்த்த நிக்க வைக்கணும் அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு நேரம் இல்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல பத்தாயிரம் வேலை செய்யறாங்க அதுல குற்றம் தடுப்பது ஒன்று குற்றம் நடந்த பின்பு குற்றவாளியை பிடிப்பது ஒன்று முழு வேலை கிடையாதுங்க ஐயா ஆனா சிபிஐ பாத்தீங்கன்னா முழுமையான வேலை குற்றவாளியை பிடிப்பது அந்த கடிதத்திற்கு எந்த விதமான பதில் கிடையாது சரி பதில் புள்ளின்னு எழுதுன கடிதத்தை பத்திரிகை மூலமா கொடுத்தோம் அதற்கும் பதில் இல்லை அதனால இன்னைக்கும் முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஐயா உங்களால பிடிக்க முடியல நீங்க பிடிக்க முடியாதனால ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொங்கு பகுதியில புதிய ஒரு இடத்துல ஒரு படுகொலை நடக்க ஆரம்பிக்குது இப்பவும் தப்பில்லை ஈகோ பார்க்காம இந்த நாலு கேஸையும் மொத்தமா சிபிஐ கொடுத்துருது நாலு கேஸையும் கொடுங்க நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் தைரியமா சொல்றோம் தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அந்த நயனார் நாகேந்திரன் உட்பட எல்லா மூத்த தலைவர்களும் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை பார்த்து ஆனா ஒப்புதல் கொடுக்க மத்திய அரசு இந்த கேஸ் எடுக்க முடியாது காரணம் நீங்க தூக்கிட்டீங்க மத்திய அரசு தானாக தமிழகத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை நீங்க திரும்ப எடுத்துட்டீங்க இரண்டு ஆண்டுகளுக்கு ஏன் செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்காக அந்த என்பதை எடுத்துட்டீங்க அப்படின்னா மத்திய அரசு தானாக ஒரு மாநிலத்திற்குள்ள வந்து ஒரு கேஸ் எடுக்க முடியாதுங்கய்யா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்னாடி மத்திய அரசு நேரா வந்து இந்த கேஸ் எடுத்துக்கலாங்க நேரா அந்த கேஸ் எடுத்துக்கலாம் யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல ஆனா செந்தில் பாலாஜி மேல கை வைப்பாங்க அப்படின்னு நீங்க பயப்பட்டது எடுத்த காரணத்தினால நீங்க தான் மத்திய அரசு கொடுக்கணும் நீங்க கடிதம் எழுதி நீங்க தான் ஒப்படைக்க முடியும் அதனால தயவு செய்து இந்த நான்கு வழக்கையும் சிபிஐ கையில கொடுங்க அந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர்லாம் முப்பது நாற்பது வருஷம் அந்த ஒரு மர்டர் கேஸ் மட்டும் பாக்குறவங்க இருக்கிறாங்க பீகார் யூபி ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வருவாங்க மோப்பனாய் மாதிரி இந்த ஊர்ல கேம்ப் போட்டு இங்கேயே உட்கார்ந்து பிடிச்சிருவாங்க டெக்னிக்கல் சர்வைலன்ஸ் எல்லா விதமான கருவிகள் வச்சிருக்கிறாங்க உலகத்தரம் வாய்ந்த கருவிகள் அதனால தயவு செய்து முதலமைச்சருக்கு இந்த நிகழ்வு மூலமாக எங்களுடைய வேண்டுகோளும் கூட தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் எல்லாம் இருக்கிறாங்க சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படையுங்கள் என்கின்ற வேண்டுகோளையும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கு வைக்கிறோம் இரண்டு வாரத்தில் இங்கிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை எடுக்கின்றோம் என்கின்ற எச்சரிக்கையும் உங்களுக்கு கொடுக்கிறோம் காவல்துறை நண்பர்கள் என்ன பண்றாங்க ஒரு ஒரு கிராமத்துக்கு வந்து விவசாய தோட்டத்துல பார்த்து சிசிடிவி போடுங்க எங்க ஒரு விவசாயினுடைய வேலை சிசிடிவி போடுறது உங்க வேலையா ஐயாயிரத்துக்கு சிசி ஐயாயிரம் ரூபாய்க்கு சிசிடிவி வாங்கி அதற்கு ஒரு சர்வர் வச்சு இப்ப உங்க வேலை என்னங்கய்யா இவ்வளவு கொடுத்து காவல்துறை நண்பர்களுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்து அதுவும் இந்த காவல்துறையினுடைய துறையினுடைய தலைவராக இருப்பவர் முதலமைச்சர் கொடுமை பாருங்க கர்நாடகா போனீங்கன்னா உள்துறை அமைச்சர் வேற எல்லா மாநிலத்திலுமே உள்துறை அமைச்சர் இன்னொருத்தர் இருப்பாங்க இங்கே உள்துறை முதலமைச்சர் தான் காவல்துறையினுடைய தலைவரும் நீங்க தான் ஆனா இன்னைக்கு உங்களுடைய கையாலாக தனத்தை மறைப்பதற்காக ஒரு ஒரு கிராமத்துல தோட்டத்து குடிசு வீட்டுக்கும் போய் சிசிடிவி போடு குடிசு வீட்டுல இருக்கிறவங்க போடுவாங்க தோட்டத்தில் விவசாயிகளுக்கு சிசிடிவி போட்டு என்ன தெரியுங்க ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி யாரோ போறாங்கன்னு வச்சுட்டா கூட என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க ஐயா என்ன தெரியும் அவங்களுக்கு சர்வர் உள்ள வைக்கிறது ஒழிச்சு வைக்கிறது அதனால உங்களுடைய கையாளத்தனத்தை மறைப்பதற்காக சிசிடிவி போட ஏதோ நாம தப்பு பண்ண மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி சிசிடிவி இருக்கா அப்படிமா ஏதோ நாம ஏதோ போடாதனால தான் குற்றவாளிங்க வந்த மாதிரி ஏதோ நீங்கள் நானும் போடாத மாதிரி அங்கே போயிட்டு இருக்கிற குற்றவாளி அங்கே சிசிடிவி இல்லை வண்டி விடுறான்னு வந்த மாதிரி ஏதோ நாம குற்றம் செஞ்ச மாதிரி அதனால குற்றத்தை யார் மேலே திருப்புறீங்க நம்ம மேலே திருப்புறீங்க ஆனால் அன்பு காவல்துறை சொந்தங்களே தயவு செஞ்சு இதுக்குள்ளே போகாம குற்றவாளியை பிடிக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இறங்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு விடுக்கிறோம் இன்னமும் சொல்லுகின்றோம் காவல்துறையின் மீது மரியாதை இருக்கக்கூடிய ஒரு பகுதி கொங்கு பகுதி அதிகமாக மரியாதை கொடுக்கக்கூடிய பகுதி கொங்கு பகுதி அதனால தயவு செய்து இது உங்களுடைய மான பிரச்சனை நீங்க பிடிக்கணும் முழு அதை மட்டும் செய்யுங்க வேற எந்த வேலையும் செய்யாதீங்க பத்தொன்பதாம் தேதிக்குள்ள இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பதோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன் மிக முக்கியமாக மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மருத்துவர் அம்மா சரஸ்வதி அவர்கள் வீட்டுக்கு போயிருந்தவங்க ஐயா ராமசாமி ஐயா வீட்டுக்கு ஐயாவுடைய பொண்ணுக்கு பிரசவம் பார்த்தவங்க நம்முடைய எம்எல்ஏ அம்மா அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோடு இந்த பகுதியோடு ரொம்ப நெருங்கி பழகி இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய ஆற்றில் மிகுந்த மாவட்ட தலைவராக இருந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வரை பாரதிய ஜனதா கட்சி போராடும் என்று நீ கூட்டணி கட்சியெல்லாம் இணைத்திருக்கக்கூடிய அண்ணன் எஸ் எம் செந்தில் அவர்கள் ஓடு இருக்கின்றார் அதே போல நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர்களாக இருந்து மிக திறமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் வி சி வேதானந்தம் அவர்கள் அண்ணன் எஸ் ஏ சிவசுப்ரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த பிரச்சனையை நீங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய மண்டல் தலைவர்களாக இருந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொடுமுடி மேற்கு மண்டலுடைய தலைவர் ரமேஷ் பொன்னுவேல் அண்ணன் அவர்களுக்கும் அதே போல இந்த பகுதியினுடைய மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பிரகாசம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் யோக தட்சிணாமூர்த்தி அவர்கள் மண்டல் தலைவராக இருந்து இதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அருண்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் முன்னாள் மண்டல் தலைவர்களாக இருந்து மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் காயர் செந்தில்குமார் அவர்கள் அதே போல முன்னாள் மண்டல் தலைவராக இருந்து நம்மோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஏஜே சரவணன் அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாம வந்தோம் ஆர்ப்பாட்டம் போட்டோம் கூட்டம் போட்டோம் அப்படிங்கிறத தாண்டிங்க ஐயா தொடர்ந்து இந்த பிரச்சனை கையில வையுங்க காவல்துறை கண்காணிப்பாளரை போய் பாருங்க மக்களை ஒன்று திரட்டுங்க இருபதாம் தேதி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லோரையும் ஒருங்கிணைத்து கொண்டு வந்துருங்க ரமேஷ் பொன்னுவேல் அவர்கள் ஜெய்சங்கர் அவர்கள் யோக தட்சிணாமூர்த்தி அவர்கள் அருண் அவர்கள் பிரகாஷம் அவர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் மேடை இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இந்த தண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் குரு குணசேகரன் அவர்கள் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு பொதுச்செயலாளர்கள் ராயல் சரவணன் குணசேகரன் சிவகாமி மகேஸ்வரன் அக்கா பொருளாளர் சுதர்சன் அவர்களுக்கு அதே போல நம்முடைய மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய முருகானந்தம் அவர்கள் காயர் செந்தில் அவர்கள் பெரும்பரப்பு பாலசுப்ரமணியம் அவர்கள் விவேகானந்தன் அவர்கள் ஆடிட்டர் கோபால் அவர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் முக்கியமாக பத்திரிகை நண்பர்கள் சிவகிரிக்கு நண்பர்கள் தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை நீர்த்து போகாம தொடர்ந்து இந்த பிரச்சனைக்கான கம்பீரத்தை கொடுத்து இதை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் பத்திரிகை நண்பர்களுக்கு வைத்து வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய ஒரே முடிச்சுக்கொள்கின்றேன் ஐயா இருபதாம் தேதி ஆண்டவன் நம்மளை சந்திக்க விடக்கூடாது இந்த விஷயத்துக்காக ஆனால் தயாராக இருங்க காவல்துறை மத்திரமாக இருந்தால் இருபதாம் தேதி இதே சிவகிரியிலிருந்து நம்முடைய உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிப்போம்